Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் துணி துவைச்சிட்டு ரேஷன் கடைக்கு போய் அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு வைஷ்மாக்கு டீ போட்டு வந்தேன். வைஷுக்கு இது டீ டைம் தான், எப்போவுமே டீ குடிப்பான். ஆனால் இன்றைக்கி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓக்காளிச்சா. போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு எவ்வளோ வேலை வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ பொம்மை பூராத்தையும் பேஸ்கெட்லேருந்து கொட்டி வச்சுருக்காங்க மேடம். ஆமாவா இல்லையா நீங்களே கேளுங்க. வைஷுமா பொம்மை கொட்டினியா? எதுக்கு கொட்டின? எதுக்கு கொட்டின? ஊன்னு சொல்கிறதானே? ஆ ஊ வேற சொல்கிறியா? வாங்க. பாப்பாவை கீழே போட்டிருக்கேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வைஷ் வைஷ்மாவை கீழே போட்டிருந்தேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எண்ணெய் சீப்பு எடுக்க போனேன், அதனால தான் வைஷ்மா வந்து கீழே போட்டிருக்கேன். அதிகமாக பார்த்திங்கன்னா பாய் போட்டு போட்டோம்னா அவள் பாயிலே உட்கார மாட்டா. முட்டி போட்டுக்கிட்டு நகர்ந்து நகர்ந்து கீழே தான் கிடப்பா. அதனால் மோஸ்ட்லி டைல்ஸில் தான் நான் விடுறது. ஓகே, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இது உனக்கு டீ டைம் தானே? கையை நான் நீட்டி தான் பேசுவேன். இது உனக்கு டீ டைம் தானே? ஏன் குடிக்கல? ம், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா டிஷு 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 டிஷு. எனக்கு கோபம் வந்துச்சு tissue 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 tissue. அடிக்கலாமா? வைஷுமாவை அடிக்க கூட முடியாது, அவள் அப்படியே சிரித்து மயக்கிடுவா. ஓகே, வைஷுமாவுக்கு வந்து தலை வாரிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வைஷுமாவுக்கு பவுடர் பவுடர் போடலாம், வாயில கை வைக்கக்கூடாது, ஓகேவா? வைஷுமா வந்து குட் கேர்ள், வாயில வந்து கை வைக்க மாட்டாங்க. ஆமாண்ட தங்கம், வைஷு குட் கேர்ள் ஆயிட்டா. சமத்தா வைஷுமா வந்து தலை வாரிக்கிட்டா, சமத்தா பவுடர் போட்டுட்டு சமத்து குட்டியா வைஷுமா வந்து இப்போ பூ வச்சுப்பா. வைஷு அம்மா உனக்காக டிசம்பர் பூ கட்டி ரெடி பண்ணிருக்கம்மா. டிசம்பர் பூ, பிங்க் கலர் பூ, பிங்க் கலர். வைஷ்மாக்கு பிங்க் கலர் பிடிக்கும். வைஷ்மாக்கு பிங்க் கலர்னா பிடிக்கும். எனக்கு பிங்க் கலர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா பாத்தீங்கன்னா வைஷ்மாக்கு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு தூக்கிட்டு போனா சரி, இந்த பிள்ளைக்கு ரோஸ் கலரே தான் கிடைக்குமா, உனக்கு வேற கலரே கிடைக்காதா அப்படின்னுவாங்க. அது என்னவோ எங்க அம்மா அப்படி. எனக்கு வந்து பிங்க் கலர் தான் பிடிக்கும்.
Vaishu ஒத்துக்கிட்டா பாருங்க. வைஷுமாக்கு பிங்க் கலர் பார்த்தது எவ்வளோ ஹாப்பி ஆயிட்டா பார்த்தீங்களா? ம் ஆமாம்மா, ஆயா வந்து அப்படிதான் சொல்லும். ஆயா என்ன சொல்லும் தெரியுமா? ஆ ஏன் குட்டிய, இந்த பிள்ளைக்கு வேற ட்ரெஸ்ஸே கிடைக்கலையா உனக்கு? ரோஸ் கலர் தான் கிடைச்சதா உனக்கு? அப்படி சொல்லுவாங்கம்மா. ம் அழகுடா தங்கம். ஃபோன் பாருங்க, ஃபோன் பாருங்க, ஃபோன் பாருங்க. சித்ரம்மா, செல்வி சித்தி, நிறைய பேர் வந்து உன்னை பா பார்ப்பாங்க. வீடியோக்கு ஹாய் சொல்லிடுங்க. ம் வாய்க்கு வச்சுக்கோ. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வீட்டில் வேலைகள் அதிகம். வீடு துடைக்கிறது, பூஜை பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வேலைகள் இருந்துச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒன்று டு ரெண்டு வந்து பூஜை பண்ணேன். நான் ஒரு விஷயத்துக்காக வெற்றிலை தீபம் போட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வைஷுமாக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அவளை மாத்திரை மருந்து ஊற்றி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வந்து வெலை வெலை வெலைன்னு ஆயிடுச்சு. சரி, இப்படியே இருந்தால் வந்து ஆகாது. துணி நிறைய இருந்துச்சு. அதனால காலையிலே நம்ம எப்படியோ மலைச்சிக்கிட்டு துவைக்க மாட்டோன்றதுனால காலையிலே வந்து பாதி துணி ஊற வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கரெக்டாக மூணு மணிக்கு வந்து துணி துவைக்க ஆரம்பித்தேன். துவைச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போய் அவசர அவசரமாக போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சமயத்தில் வைஷுமாவெல்லாம் யார் பார்த்துப்பான்னு கேட்குறீங்களா? என் பையன் தான் பார்த்துப்பான். அவங்க அண்ணா தான் வைஷுமாவை பத்திரமா பார்த்துப்பான். ஆ வைஷுமா என்னோட தங்கம், சிட் ஸ்ட்ரைட்டா பட்டோம், சிட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக வைஷுமாக்கு வந்து சிட்டிங் பேலன்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிட்டிங் பேலன்ஸ் அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வைஷுமாக்கு வளைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ புது மெடிசன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வைஷுமா வந்து பெட்டராக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. முன்ன வந்து தூக்கவே முடியாது. இப்படி நாமளே வந்து காலை விரித்து வச்சு தூக்கும் போதும் இந்த கை சப்பையே வந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து டைட்னஸ் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஓகேவா இருக்கா. ம் வைஷுமாக்கு வந்து பேலன்சிங் பேலன்ஸ்.
ஓகே, இதுக்கப்புறம் வந்து வைஷ்மா பேலன்சிங்க்கு வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணலான் இருக்கேன். நான் என்னென்ன பண்ணுறேனோ அது எல்லாத்தையுமே லாங் வீடியோ போட முடியலனாலும் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கான வீடியோ வந்து அவ்வளோதான்.
இப்படிதான் வைஷுமா சமத்தாவே இருப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata bye bye, tata bye bye.